நாளைக்கான எபிசோடுக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மட்டும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சீனில் நம்ம சீதா வந்துட்டு பால்கனியில் நின்று அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு ராம் வர்றாரு. சீதா அப்படின்னு சொல்ல, பாஸ் வந்துட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. டொன்டடேங் அப்படின்னு சொல்லிட்டு கையை காமிக்கிறாரு. பார்த்தா அதில் ரெண்டு வந்துட்டு குல்ஃபி ஐஸ் இருக்குது. ஐ குல்ஃபி ஐஸு எனக்கா அப்படின்னு கேட்க, ஆமாம் உனக்கு தான். நான் போகிற வழியில் ஒருத்தங்க குல்ஃபி ஐஸ் விற்றுட்டு இருந்தாங்களா, குல்ஃபி குல்ஃபின்னு கூப்பிட்டதுமே எனக்கு உன்னோட ஞாபகம் தான் வந்துச்சு. உனக்கு தான் குல்ஃபின்னா ரொம்ப பிடிக்குமே, அதனால தான் உனக்காக வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பார்த்ததுமே சீதாக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பாஸ் இந்த குல்ஃபியை சாப்பிடாம இவ்வளோ நாள் ஏங்கி போயிட்டேன் பாஸ், கொடுங்க அப்படின்னு சொல்ல ராம் வந்துட்டு சிரிக்கிறாரு பயங்கரமாக. அதை பார்த்ததுமே சீதா சொல்கிறாங்க, பாஸ் உங்களுக்கு அழகே இந்த சிரிப்பு தான் பாஸ், நீங்கள் சிரிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன் அவ்வளோ அழகாக இருக்கீங்க அப்படின்னு சொல்ல ராம் சொல்கிறாரு, இல்லை இல்லை நான் சிரிக்கிறத விட நீ சிரித்தா தான் ரொம்ப அழகாக இருக்க அப்படின்னு சீதாவை பார்த்து சொல்ல, சீதா எங்கிட்ட இருந்து இல்லை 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 நீங்கள் சிரித்தாதான் பாஸ் ரொம்ப அழகாக இருக்கீங்க அப்படின்றாங்க. அதுக்கு வந்துட்டு ராமு பதிலுக்கு மாற்றி மாற்றி சொல்லிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு சீதா சொல்கிறாங்க, போதும் பாஸ் என்ன ரொம்ப தான் ஐஸ் வைக்காதீங்க அப்படின்னு சொன்னதுமே ராம் சொல்கிறாரு, ஐஸ் வைக்கிறேனா இதோ இருக்கே ஐஸு அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தங்க ஒருத்தங்க பார்த்து சிரிச்சுக்கிறாங்க. அப்புறமேட்டி அந்த குல்ஃபியெல்லாம் எடுத்து வந்துட்டு சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு பேருக்கு இடையில மியூசிக்கு சாங்லாம் ஓடுது. ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடுற மாதிரி அங்கிட்டு இங்கிட்டு ஓடுறாங்க. அப்புறமேட்டி சீதா வெக்கத்தில் நிற்க ராம் வந்துட்டு சீதாவை பார்த்து சிரிச்சுட்டே கையை பிடிச்சி இழுத்து ஹக் பண்ணிவிட்டு அப்படி டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிடுறாங்க. அதோட பார்த்திங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிருது.